வணக்கம். கன்னி ராசிக்காரங்களுக்கு செப்டம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். கன்னி ராசி கால புருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது ஆறாவது ராசி, உத்தியோக ராசின்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி, சேவை செய்யக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதின்னு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான். செப்டம்பர் மாத கிரக அமைப்புகள் வந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து அற்புதமான கிரக அமைப்பு வந்து வரப்போகுது. அது எப்போ வருது அப்படின்னா, அதாவது உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து எட்டாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து இருக்கிறார். இது வந்து ஒரு மைனஸான அமைப்பு. எட்டாம் அதிபதி வந்து எப்பவுமே வந்து மூன்றாம் அதிபதி எட்டாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து கன்னிக்குள்ளே இருக்கிறது வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்டு, வாக்குவாதம் நடக்கிறது, சண்டை நடக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாமே வந்து செவ்வாய் ஏற்படுத்துவார். செவ்வாய்க்கும் புதனுக்கும் வந்து சுத்தமாக ஆகாது. அவர் வந்து கன்னி ராசிக்குள்ளே இருக்கிறது வந்து ஒரு மைனஸான அமைப்பு. சரி, அவர் கன்னி ராசி விட்டு எப்போ வெளியே போகிறார் அப்படின்னா, செப்டம்பர் பதினாலாம் தேதி வந்து கன்னியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து துலா ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். சரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் ராசி அதிபதின்னு சொல்லக்கூடிய புத பகவான் அவர் வந்து உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். இவர் செப்டம்பர் பதினாறாம் தேதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வந்து வர்றார். அதாவது எதிரி கிரகம் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ஜென்ம ராசியை விட்டு வெளியே போகிறார். உங்கள் ராசி அதிபதின்னு சொல்லக்கூடிய புத பகவான் செப்டம்பர் பதினாறாம் தேதி ஜென்ம ராசிக்குள்ளே வந்து ஆட்சி உச்சம் வந்து அடைவார். இது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. செப்டம்பர் பதினாறாம் தேதிக்கு மேலே வந்து உங்களுக்கு ஒரு அற்புதமான கிரக அமைப்பு வந்து வருது. அதனால அதிர்ஷ்டமான பலன்கள் வந்து உங்களுக்கு அதிகமாக வந்து நடக்கும். ராசி அதிபதி வந்து ராசியில் ஆட்சி உச்சம் வந்து அடைகிறார் அப்படின்னா நீங்கள் பலம் அடைகிறீங்கன்னு அர்த்தம். அப்போ உடல் ரீதியாக ஏதாவது பாதிப்புகள் இருந்ததுன்னா அது எல்லாமே வந்து ரெடி ஆயிரும். மனசுக்குள்ளே வந்து தேவையில்லாத குழப்பங்களோ இல்லை தேவையில்லாத எண்ணங்களோ குழப்பங்களோ இருந்ததுன்னா அது எல்லாமே வந்து ரெடி ஆயிரும். மைண்டு வந்து தெளிவாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து தெளிவாக முடிவெடுப்பீங்க. கன்னி ராசிக்காரங்க வந்து பலம் அடைவாங்க. அப்போ புதன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். புதன் தான் வந்து மாமனை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், நண்பர்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், இளைய சகோதர சகோதரிகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அவர் வந்து ஜென்ம ராசியில் வரும்போது நண்பர்கள் மூலியமாவோ இல்லை மாமன் மூலியமாவோ இல்லை இளைய சகோதர சகோதரிகள் மூலியமாவோ வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் சப்போர்ட் வந்து கிடைக்கும். பத்தாம் அதிபதியாக இருந்து புதன் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வர்றது வந்து நல்ல கூடுதலான அதிர்ஷ்டங்களை வந்து கொடுக்கும். ஏன்னா பத்தாம் அதிபதி தான் கௌரவஸ்தான அதிபதினு சொல்லக்கூடியவர். அவரே வந்து புதன் தான். அவர் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வந்து உச்சமடையும் போது கௌரவம், புகழ் இதெல்லாமே வந்து அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு கட்டாயம் வந்து ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். புதனுடைய துறைகளில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல அற்புதமான வருமானம் வந்து கிடைக்கும். ஆடிட்டராக இருக்கிறவங்க, அக்கௌண்ட்ஸ் பார்க்குறவங்க, அப்புறம் வந்து கல்வித்துறையில் இருக்கிறவங்க, ஜோதிடம் பார்க்குறவங்க, விளம்பரத்தில் இருக்கிறவங்க, எழுத்துத்துறையில் இருக்கிறவங்க, தரகு வேலை பார்க்குறவங்க, அதாவது கம்சன் தொழிலில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து நல்ல ஒரு வருமானம் வந்து கிடைக்கும். ஓவியம் வரைகிறவங்க, சிற்பம் செதுக்கிறவங்க, இது எல்லாமே வந்து புதன் தான். அப்புறம் ஐடி துறையில் இருக்கிறவங்க, இது எல்லாத்துக்குமே வந்து புதன் தான் அதிபதி. இது சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதாரம் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து உண்டு. உங்கள் ராசி அதிபதி வந்து உச்சபலம் அடைகிறதுனால நோய் தொந்தரவுகள் வந்து உங்களை எதுவுமே வந்து தாக்காது. ஆனால் சனி பகவான் பார்க்கறதுனால உடம்புல கொஞ்சம் மந்தத்தனம் இருக்கும், கொஞ்சம் சோம்பேறித்தனம் வந்து இருக்கத்தான் செய்யும். கன்னிராசிக்காரங்க காதல் பண்ணிட்டு இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து அந்த விஷயம் வந்து பெற்றோர்கள் தெரிஞ்சு திருமணம் வரைக்கும் போகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. ஏன்னா ஐந்தாம் அதிபதி வந்து ஏழுக்கு போகும்போது அந்த வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்துவார். உங்கள் ராசிக்கு சுகாதிபதி ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு தான். அவர் பத்தாம் இடத்துல அமர்ந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக வந்து உங்கள் ராசிக்கு தனஸ்தானத்தை வந்து பார்க்குறார். அதுக்கப்புறம் ஏழாம் பார்வையாக வந்து சுகஸ்தானத்தை வந்து பார்வை செய்கிறார். இது எல்லாமே வந்து நல்ல ஒரு அற்புதமான பலன்கள் வந்து நடக்கும். தனஸ்தானத்தை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறதுனால பொருளாதார வரவுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும். அதில் எந்த ஒரு தங்கு தடைகளும் வந்து ஏற்படாது. குடும்ப விஷயங்கள் வந்து சிறப்பாகவே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுகாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் சுகஸ்தானத்தையே வந்து பார்வை செய்யறதுனால நான்காம் இடம் அப்படிங்கிறது வீடு, வண்டி, வாகனங்களை வந்து குறிக்கிறது, தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்களை குறிக்கிறது, உறவினர்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அது மேலே குரு பார்வை இருக்கும்போது அது சார்ந்த விஷயங்களில் வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். ஒரு சில பேர்த்துக்கு வந்து வீடு அமையிறது, இடம் அமையிறது, இல்லை வாடகைக்கு வீடு நல்ல வீடாக வேணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்த வீடுக்கு அந்த வீடு வந்து நல்ல முறையில் வந்து அவங்க நினச்ச மாதிரியே வந்து அமையும். இந்த மாதிரி நான்காம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை வந்து ஏற்படுத்தும். நான்காம் வீட்டை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறதுனால நான்காம் இடம் தான் வந்து கல்வி ஸ்தானம். அப்போ படிக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நல்ல ஒரு கல்வி அறிவு ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. படிக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு நல்ல பேர் வந்து வாங்குவீங்க. பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்கிற குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையை வந்து ஆறாம் வீட்டை வந்து பார்வை செய்வார். உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டை வந்து குரு பகவான் பார்வை செய்வார். ஆறாம் இடம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம், உத்தியோகஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. அந்த வீட்டை வந்து குரு பகவான் பார்வை செய்யறது வந்து சிறப்பு. அப்போ வேலை பார்த்துட்டு இருக்கிற கன்னி ராசிக்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நல்ல ஒரு பலன்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதாவது பாவ கிரகங்கள் வந்து மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டங்களை வந்து கொடுக்கும் அப்படிங்கிறது ஜோதிட விதி. அதன் அடிப்படையில் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு பகவானும் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கேது பகவானும் இருக்கிறது வந்து சிறப்பு தான். வேற்று நபர், வேற்று இனம், வேற்று மொழி பேசுகிறவங்க மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம், சப்போர்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதை வந்து நல்ல முறையில் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கங்க.
கன்னி ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்க்கும்போது செப்டம்பர் நாலாம் தேதி அஞ்சாம் தேதி அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வந்து பயணிப்பார். ஐந்தாம் இடத்துல பயணிக்கக்கூடிய சந்திரனை வந்து யோகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பார்வையில் வந்து வருவார். அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டங்கள் வந்து அந்த ரெண்டு நாட்கள் வந்து நடக்கும். எப்போது? செப்டம்பர் நாலாம் தேதி அஞ்சாம் தேதி கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல பயணித்து சுக்கிரனுடைய பார்வை வாங்குறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அப்படிங்கும்போது அந்த ரெண்டு நாட்கள் மட்டும் நீங்கள் எந்த ஒரு முக்கிய முடிவுகள் எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான பலனை வந்து கொடுக்கும். நல்ல விஷயத்துக்காக அந்த ரெண்டு நாட்களை வந்து நல்ல முறையில் வந்து பயன்படுத்திக்கங்க. சரி, கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து எப்போ சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது அப்படின்னா செப்டம்பர் பதினொன்றாம் தேதி பன்னிரெண்டாம் தேதி அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மேச ராசியில் வந்து பயணிப்பார். அன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து ஆரம்பிக்குது. அந்த ரெண்டு நாட்கள் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. அந்த எந்த ஒரு விஷயத்துலையும் முக்கிய முடிவுகள் எடுக்காமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது சிறப்பு. யாருக்கிட்டையுமே வந்து ஆர்குமெண்ட்டோ வாக்குவாதமோ செய்யாமல் இருக்கிறது வந்து சிறப்பு. கன்னி ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு பார்க்கும்போது தெற்கு திசை வந்து அதிர்ஷ்டமான திசையாக இருக்கும். அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது பச்சை கலரை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்தலாம். அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்க்கும்போது ஐந்தாம் எண்ணை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்துறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். வழிபாடுன்னு பார்க்கும்போது உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவானுக்கு அதிதெய்வம்னு சொல்லக்கூடிய விஷ்ணு பகவானை வந்து வழிபாடு செய்யலாம். பெருமாள் கோயிலுக்கு வந்து அடிக்கடி போயிட்டு வர்றதும் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான துலா ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.